Pressure cooker எப்படி வேலை செய்கிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பிரஷர் குக்கர் என்பது ஒரு நவீன சமையலறை சாதனமாகும். இது எந்த வகையான உணவையும் மிக குறுகிய காலத்தில் சமைக்க முடியும். இது எரிபொருளையும் மிச்சப்படுத்துகிறது. மேலும் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் கெட்டுப்போவதில்லை. வேகமான சமையலுக்கு பிரஷர் குக்கர் எப்படி உதவி செய்கிறது தெரியுமா? ஒவ்வொரு திரவமும் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் சாதாரண வளிமண்டல அழுத்தத்தில் கொதிக்கிறது என்பதை நாம் அறிவோம். இந்த வெப்பநிலை திரவத்தின் கொதிநிலை என்று அழைக்கப்படுகிறது. தண்ணீரை பொறுத்தவரை இது 100 டிகிரி செல்சியஸ் ஆகும். அழுத்தம் அதிகரிப்புடன் திரவத்தின் கொதிநிலையும் அதிகரிக்கிறது. அதேபோல் அழுத்தத்தை குறைப்பது அதன் கொதிநிலையை குறைக்கிறது. இந்த நிகழ்வுதான் பிரஷர் குக்கரின் கண்டுபிடிப்பை தூண்டியது. பிரஷர் குக்கர் என்பது துருப்பிடிக்காத எஃகு அல்லது அலுமினியத்தின் கலவையாகும். கப்பல் தாங்கக்கூடிய வரம்பிற்குள் உள் அழுத்தத்தை பராமரிக்க நீராவியை வெளியேற்றுவதற்கு அதன் மேற்புறத்தில் பாதுகாப்பு வால்வு பொருத்தப்பட்ட ஒரு மூடி உள்ளது. கப்பல் மற்றும் மூடியின் சந்திப்பில் ஒரு ரப்பர் வளையம் பொருத்தப்பட்டுள்ளது. இது நீராவி வெளியேற அனுமதிக்காது. பிரஷர் குக்கரை கையாள்வதற்காக வெப்ப காப்பிடப்பட்ட கைப்பிடி இணைக்கப்பட்டுள்ளது. சமைக்க வேண்டிய உணவை பாத்திரத்தில் சிறிது தண்ணீர் சேர்த்து மூடி வைக்க வேண்டும். பாத்திரத்தை சூடாக்கும் போது அதனால் உருவாகும் நீராவி பாத்திரத்தின் உள்ளே அழுத்தத்தை அதிகரிக்கிறது. அழுத்தம் அதிகரிக்கும் போது நீரின் கொதிநிலையும் அதிகரித்து அது 130 டிகிரி செல்சியஸ் வரை அடையும். இதனால்தான் பிரஷர் குக்கரில் உணவு விரைவாக சமைக்கப்படுகிறது. குக்கரின் உள்ளே நீராவி அழுத்தம் தேவையான அழுத்தத்தை விட அதிகரிக்கும் போது கட்டுப்பாட்டு வால்வு தானாகவே மேலே உயர்த்தப்பட்டு அதிகப்படியான நீராவி வெளியேற அனுமதிக்கிறது. இதனால் உள்ளே உள்ள அழுத்தம் சீராகி வெடிக்கும் அபாயம் இல்லை. குக்கரை போதுமான நேரம் அடுப்பில் வைத்திருந்த பிறகு எந்த சப்தமும் இல்லை என்றால் கீழே உள்ள துளை மூச்சு திணறல் ஏற்படவில்லையா என்பதை அறிய வால்வை சிறிது அசைக்க வேண்டும். மூடியை திறப்பதற்கு முன் நீராவி வெளியேற அனுமதிக்க வால்வை இடுக்குகளின் உதவியுடன் சிறிது மேலே உயர்த்த வேண்டும்.